ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி Nandhi Mark சம்பா ரவை உக்கரா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். பச்சை மிளகா, தக்காளி ஒன்று, கொத்தமல்லி தழை, வெங்காயம், கருவேப்பிலை, வேக வச்ச முட்டைக்கோஸ் ஒரு கப், ஒரு கப் கேரட், ரெண்டு கப் முளைக்கட்டின பச்சை பயிறு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் சம்பா ரவை. சம்பா ரவையை நெய் விட்டு வறுத்துக்கலாம். நெய் ரெண்டு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன். இப்போ சம்பா ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கடாய் காஞ்சிருச்சு. பேனில் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா வணங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணங்கிருச்சு. தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச முட்டைக்கோஸ், கேரட், பாசிப்பயிறு, பாசி பருப்பு, முளைக்கட்டின பாசிப்பயிறு எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு காயெல்லாம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ வறுத்து வச்ச ரவையை போட்டுக்கிடலாம். அதுக்கு முன்னாடி உப்பு நான் தண்ணியிலே போட்டுட்டேன். தண்ணியிலே போட்டு கொதிக்க வச்சதுனால சீக்கிரம் ஆகிடுச்சு எனக்கு. தண்ணியில் தேவையான அளவு வந்து உப்பு போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சுக்கணும். அப்புறம் நம்ம டக்குன்னு சீக்கிரம் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா தண்ணியிலேயே தேவையான அளவு உப்பு போட்டேன். இப்போ ரவையை போட்டு கிளறலாம். உக்ரா ரெடி ஆகிடுச்சுங்க. Nandhi Mark சம்பா ரவை உக்ரா ரெடி. சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. சம்பா ரவை, Nandhi Mark சம்பா ரவை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெஜிடபிள்ஸு இதெல்லாம் நம்ம வந்து இந்த உக்ராவில் கலந்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். Thank you.